ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி ஆவடி அஞ்சப்பர் ஹோட்டல் இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா, அஞ்சப்பர் ஹோட்டல் அதுக்கு ஆப்போசிட் தெருவில் தான் ஒரு லேண்ட் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். அதுக்கு எதிராக கரெக்டாக ஒரு மூணாவது பீஸ் ரோட் டச்சிலே தான் இருக்கும் பாருங்கள். ரோடு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், மார்க்கெட், மற்ற என்ன ஃபெசிலிட்டி, ஸ்கூல் எல்லாமே பக்கம் நல்லா ரோடு டச்சில் இருக்குது பாருங்கள். நல்லா ஏரியா நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த கரெக்டாக அஞ்சு அஞ்சப்பர் ஹோட்டல் ஆப்போசிட்டு தான் இந்த லேண்டு ஒன்று அமைஞ்சிருக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா. இந்த இது உள்ளே போகிறோம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டு ஆன்லைன் பட்டா, நல்லா ஆன்லைன் பட்டா பார்த்துங்க. ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு ஐம்பத்தி நா ஃப்ரண்டேஜ் அளவு வந்து கீழே மென்ஷன் நான் அனுப்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட் இந்த லேண்டு தான் பாருங்கள். ரேட்டு வந்து ஏழாயிரம் ரூபாய். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. மெயின் ரோட் டச்சிலேருந்து கரெக்டாக ஒரு மூணாவது பீஸு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஏழாயிரம் ரூபாய், பேசலாம். நல்லா அருமையாக இருக்குது பார்த்தீங்கன்னா. அது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி அந்த இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது பக்கத்தில் தான் இருக்குது. ரோடு ஒரு பதினாறு அடி பார்த்துங்க. ரோடு ஒரு பதினாறு அடி. நல்ல வீடுங்க மத்தியில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த ரோடு அந்த ரோடு பார்த்தீங்களா, அஞ்சப்பர் ரோட்டில் இருந்தா இருக்குது பார்த்தீங்களா, ரோடு டச்சில் அமைஞ்சிருக்கு. Thank you sir.